தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் பி.எம் கிசான் நிதியுதவி கிடைப்பதை அரசு அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் சோபா தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் விவசாயிகளுக்கான பிரதமரின் நிதியுதவி திட்டத்தின் நேரலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய இணையமைச்சர் சோபா கலந்து கொண்டு பிரதமரின் காணொலி காட்சியை விவசாயிகளுடன் இணைந்து பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு பிரதமரின் நிதியுதவி அனைத்து விவசாயிகளுக்கு கிடைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.